பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் கைதால் பரபரப்பு, பின்னணியில் திமுக மந்திரியா? நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய எத்தோப்பல் கொடுத்த உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியத்திற்குட்பட்ட நல்லாக் என்கின்ற கிராமத்தின் ஊராட்சியின் ஊராட்சி மன்ற தலைவராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சரஸ்வதி குமார் அவர்கள் சிறப்பாக மக்கள் பணியாற்றிட்டு வராங்க. சரஸ்வதி குமார் அவர்களிடம் அந்த ஊராட்சியை சேர்ந்த மக்கள் நம்ம ஊராட்சியில உயர்கோபுர மின் விளக்குகளை அமைக்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறாங்க. அந்த ஊராட்சி மன்ற தலைவரும் வாலாஜா ஒன்றிய பெருந்தலைவர்கிட்டையும் அதிகாரிகள்கிட்டையும் இதை குறித்து வலியுறுத்தியிருக்கிறாங்க. ஆனால் வெகு நாட்களாகியும் அதை பற்றி சிறிதும் கருதாத வாலாஜா ஒன்றிய பெருந்தலைவரும் திமுக அமைச்சரும் அதிகாரிகளும் மெத்தன போக்க கடைபிடிச்சிருக்கிறாங்க. நம் மீது நம்பிக்கை வைத்து நமக்கு ஓட்டு போட்ட மக்களுக்காக தன்னுடைய சொந்த செலவுல திருமதி சரஸ்வதி குமார் அவர்கள் மூன்றே மூன்று லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் செலவு செய்து உயர் கோபுர மின்விளக்க அங்க அமைச்சிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சரஸ்வதி குமார் அவர்கள் தன்னுடைய சொந்த நிதியில அதை செஞ்சதுனால மருத்துவர் ஐயா அவருடைய பெயரையும் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் பெயரையும் குறிப்பிட்டு அந்த கட்சியுடைய மாவட்ட செயலர் அவர்களையும் அழைச்சி அந்த மின் உயர்கோபுர மின்விளக்க திறந்திருக்கிறாங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத திமுகவை சேர்ந்த ஒன்றிய பெருந்தலைவர் சேஷா வெங்கட் அவர்கள் அதிகாரிகளோடு அங்க துணை கொண்டு அதை அப்புறப்படுத்த துடிச்சிருக்கிறார். அரசு கிட்ட எத்தனையோ முறை கோரிக்கை வச்சோம், ஆனா அரசு அதை செய்ய தயாரா இல்லை. ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்மணி அந்த மக்களுக்காக தன் ஊராட்சியை சேர்ந்த மக்களின் நலன் கருதி செஞ்ச ஒரு நல்ல திட்டத்தை இப்படி இடிச்சு நொறுக்கிறதுக்காக துடிக்கிறீங்களேன்னா அந்த மக்கள் சேஷா வெங்கட்டுக்கு எதிராக பொங்கியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்திற்கு பின்பாக சேஷா வெங்கட் மட்டுமல்ல, ராணிப்பேட்டையை சேர்ந்த வன்னியர்களுடைய ஓட்டுகளால் மந்திரியாக பதவி சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காந்தி அவர்களும் இருப்பதாக அந்த மக்கள் குற்றச்சாட்டை அடுக்கிறாங்க. அந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி அசுர வளர்ச்சியில இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத திமுகவினர் இப்படியான அராஜகத்துல ஈடுபடுவதாகவும் அந்த மக்கள் குற்றச்சாட்டை அடுக்கிறாங்க. அந்த திமுகவுடைய சேர்மனுக்கு என்ன அங்க இடிக்குது? என்னடா நம்ம ஆறு லட்சம் ஏழு லட்சம் எஸ்டிமேட் போட்டு செய்யற உயர்மின் கோபுரத்தை இவங்க மூன்று மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தை சொந்த செலவுல செஞ்சுட்டாங்களே, இதன் மூலியமா நம்ம ஒரு விளக்குக்கு மூன்று லட்சம் ரூபாய் கமிஷன் அடிக்கிறது வெளிவந்துருச்சுன்னு ஆதங்கப்படுறாரா? அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்காக எப்படி இப்படியான நல்ல திட்டங்கள்லாம் செய்யலாம், பாமக எப்படி இந்த இடத்துல வளரலாம், இந்த மக்கள் எப்படி மக்களுக்கு வெளிச்சம் கிடைக்கலான்னு ஆதங்கப்பட்டு இப்படியான அட்டுழியத்துல அவர் ஈடுபடுறாரான்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. நியாயமான கேள்வியும் கூட தானே. நியாயப்படி ஒரு ஒன்றிய பெருந்தலைவராக, ஒரு சேர்மனாக ஒன்றிய நிதியிலிருந்து செய்ய வேண்டிய ஒரு செயலை ஆளுங்கட்சியால கூட முடியாததை ஒரு அம்மையார் தனித்து அதை செஞ்சு காட்டிருக்காங்கன்னா அவங்கள பாராட்டுறதை விட்டுட்டு அதை இடிச்சு தள்ள முற்பட்டிருக்கிறாங்க. இந்த தகவல் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்களுக்கு செல்லுது. சரவணன் அவர்கள் உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியினோடு அந்த களத்துக்கு போறாரு. களத்துக்கு வந்து அதை அப்புறப்படுத்த வந்த அதிகாரிகளிடம் கடுமையான வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. ஏங்க, ஒரு விலை எரிஞ்சுக்கிட்டு இருக்க விளக்கு அப்புறப்படுத்த வரீங்க, நீங்க செஞ்சிருக்கணுமா இல்லையா? நீங்க செய்யாத அந்த பெண்மணி செஞ்சிருந்தாங்கன்னா அவளை பாராட்டுறதை விட்டுட்டு இப்படி போலீஸை கொண்டு வந்து இறக்கி அப்புறம் இப்படி அக்கிரமம் பண்றீங்களேன்னு அவரு ஆதகத்தோட கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அந்த இடத்துல அதிகாரிகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்களுக்கும் வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. நீங்க எப்பாடுபட்டாலும் சரி இந்த விளக்கை நாங்க அப்புறப்படுத்த விட மாட்டோம், இது மக்களுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் செய்த நல்ல திட்டம், நீங்க எவ்வளவு துடிச்சாலும் சரி எவ்வளவு முரண்பட்டாலும் சரி இதை அப்புறப்படுத்த முடியாதுன்னு அவர் ஆக்ரோஷமா அங்கேயே தெரியப்படுத்தியிருக்கிறார். அதன் பின்பாக காவல்துறையினர்கள் அங்க மாவட்ட செயலாளர்களை கைது செய்து அதுக்கு பின்பாக விடுவிக்கவும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் என்பது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மக்களுக்காக நல்ல பணியை செய்த பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்களை திமுகவை சேர்ந்த சேர்மனும் திமுகவை சேர்ந்தவர்களும் இப்படி அராஜகமாக தடுத்து நிறுத்துறாங்களே என்கின்ற கோபத்தை மக்கள் அங்க வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இது போன்ற செயல்கள் எல்லாம் திமுகவுக்கு நல்ல பேரை தரப்போறது கிடையாது, மாறாக திமுகவுக்கு அவப்பெயர் தான் கொடுக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை நீங்க எப்படிப்பட்டாலும் தடுத்து விடவே முடியாது. அந்த ஒன்றிய சேர்மன் சேஷா வெங்கட் அவர்களை பொதுவெளியிலேயே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்ட செயலர் சரவணன் அவர்கள் குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அந்த இடத்துல அந்த பிரசிடென்ட் அவங்க செஞ்சிருக்கிறாங்க, அவர்களை அழைத்து பாராட்டி இருக்கணும். அது பாராட்ட மனம் இல்லாத அந்த சேர்மன் இப்படியான அராஜகத்துல ஈடுபடுறது எந்த விதத்துல நியாயம்? சேஷா வெங்கட் அவர்கள் அமைச்சர் காந்தி அவர்களோடு மிக நெருங்கிய தொடர்புல இருக்கிறாரு, மிக நெருக்கமான நபரா இருக்கிறாரு. அவருடைய மிக வேண்டப்பட்டவர்கள் லிஸ்ட்ல, காந்தி அவருடைய வேண்டப்பட்ட லிஸ்ட்ல சேஷா வெங்கட்டம் இருக்கிறாரு. ஆகையால இது சேஷா வெங்கட் அவர்கள் அமைச்சர்கிட்ட தெரியப்படுத்தாம இப்படியான செயலை ஈடுபட மாட்டாரு, இதுல அமைச்சருடைய துணையும் இருக்கு அப்படின்னு அந்த கிராமத்து மக்கள் மட்டுமல்ல அந்த பகுதி மக்கள் அத்தனை பேரும் குற்றச்சாட்டுகளை அடுக்கிறாங்க. அப்ப காந்தி அவர்கள் என்ன நினைக்கிறாரு? ஒரு அமைச்சர் என்ன நினைக்கிறாரு? பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒரு பெண் பெண் பிரமுகர், ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு நல்ல விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாரா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? அப்படி இல்லை என்றால் அவர் அழைத்து அந்த ஒன்றிய சேர்மனை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? ஏயா நீ செய்ய வேண்டிய அந்த அம்மா செஞ்சிருக்கிறாங்க, போய் பாராட்டியான அமைச்சர் சொல்லியிருக்கணுமா இல்லையா? இங்க நடந்தது என்ன என்றால் முழுக்க முழுக்க அரசியல். பாட்டாளி மக்கள் கட்சி அங்க இருட்டடிப்பு செய்யப்படணும், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவருடைய சாதனை வெளியில வரக்கூடாது, பாமகவினர் சுயமா எதுவும் செஞ்சிடக்கூடாது என்கின்ற காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகத்தான் அதை அப்புறப்படுத்த முயற்சித்திருக்கிறார்கள். அங்க நீங்க எந்த செஞ்சாலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சியை தடுக்க முடியும்னு திமுகவினர் நினைக்கிறாங்களா? வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இதெல்லாம் பிரதிபலிக்காதா? எதிரால எதிர் எதிரொலிக்காதா? அந்த பகுதியில களம் காணக்கூடிய நாடாளுமன்ற வேட்பாளரை அந்த தொகு அந்த ஊருக்குள்ளார வந்து ஓட்டு கேட்கிறப்ப அந்த மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? ஏன் எங்க ஊர் பிரசிடென்ட் எங்க மக்களுக்காக கொண்டு வந்த ஒரு நல்ல திட்டத்தை உங்க கட்சியை சார்ந்தவங்க சேர்மனா இருக்கிறவங்க தடுத்து நிறுத்துறாங்க, அதை அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, இடித்து தள்ள முயற்சிக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு எந்த முகத்தோட வந்து எங்கள்கிட்ட ஓட்டு கேட்கறீங்கன்னு கேட்க மாட்டாங்களா? அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஓட்டு விழுமா? அந்த ஊர்ல எரியிற விளக்க அணைக்க துடிக்கிறவங்களுக்கு ஒரு ஓட்டு விழுமாங்க? இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆபத்துல கொண்டு போய் உணர்த்தும் என்பதை சிந்திச்சு அதிக செயல்படணும். அதிகாரம் நம்ம கையில இருக்கு, நம்ம என்ன வேணா செஞ்சிடலான்னு என்ற நினப்ப முதல்ல தூக்கி தூர போடுங்க. தூக்கி தூர போட்டு மக்களுக்காக உழைங்க. மக்களுக்காக உழைச்சா நீங்களும் வளரலாம். அதை விட்டுட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சியின் மீது பொறாமப்பட்டுட்டு அதை தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணாதீங்க. நன்றி.